வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கேக் செய்ய போகிறேன். பேரனுக்கு வீட்டில் எல்லோரும் உட்காந்துருக்காங்க இல்லையா, கேக் செஞ்சு கொடுக்கலாம். அந்த கேக் அடிக்கடி செய்வேன், சீக்கிரம் காலி ஆயிரும். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். முட்டை போடாமல் கேக்கு, முட்டை போடாமல் கேக் செய்கிறேன் பாட்டி. அது எப்படின்றத பாருங்கள். ஹாட் சாக்லேட்டு பவுடர் வாங்கி வச்சுருக்கிறேன், இது கொஞ்சம் போடுறேன். காப்பித்தூள் காப்பித்தூள் கொஞ்சம் போட்டு தான் கேக் செய்ய போகிறேன். முழுக்க முழுக்க கோதுமை மாவில் தான் கேக் செய்கிறேன். கோதுமை மாவு தான், மைதா மாவு பாட்டி யூஸ் பண்ணல, கோதுமை மாவில் தான் பாட்டி கேக் செய்கிறேன். இப்போ வந்து கேக் செய்கிறதுக்கு சுகர் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் பாட்டி மெஷர்மெண்ட் கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பெரிய கப்பில் ஒன்றரை கப்பு ச சுகர் போட்டுக்கிறேன். சுகர் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். சுகரை நான் பவுட்ரு பண்ண போகிறேன். ஒன்றரை கப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு கப்பு, அரை கப்பு. இது பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். பவுட்ரு பண்ணிட்டு வந்து பவுட்ரு பண்ணிட்டேன் பாட்டி. இது பாருங்கள், இருக்கட்டும். இப்போ இந்த சின்ன கப்பில், இந்த கப்பு வந்து சின்ன கப்பு, லாஸ்ட்டு சின்ன கப்பு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். இருபத்தஞ்சி கிராம் ரீஃபண்ட் ஆயில் சுகர்லேயே ஊற்றிக்கோங்க. இதே கப்புலேயே புளிக்காத தயிர் ரெண்டரை கப்பு தயிர் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ஒன்று, ரெண்டு, ரெண்டரை கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கலக்கிக்கோங்க. கோதுமை மாவில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த சா எதுக்கு இந்த ஹாட் சாக்லேட் போடுறேனாக்கா, கோதுமை மாவு கலக்கிறது தெரியாது குழந்தைங்களுக்கு. எல்லாம் மைதா மாவு கேக்கு தான் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. கோதுமை மாவு கேக்கில் நம்ம கோதுமை மாவு போட்டு நம்ம ஹாட் சாக்லேட்டு காஃபி பவுட்ரு போட்டு ஹாட் சாக்லேட் பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு தெரியாது. ஆனால் கேக் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் பாட்டி கோதுமை மாவு போட்டுக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்து வச்சு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாட்டி. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பால் இதெல்லாம் ஊற்றாதீங்க. எண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டால், இப்போ நான் பாட்டி இதில் இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா தயிர் வந்து வீட்டில் போட்ட தயிர், அதில் வெண்ணெயோடு தான் இருக்கும் அந்த தயிர். வெண்ணெய் எடுக்கலை பாட்டி, அப்படியே தயிர் போட்டுட்டேன். அதில் கொஞ்சம் வெண்ணெய் இருக்கும், அதனால பாட்டி இருபத்தஞ்சி கிராம் ஊற்றுறேன். நீ உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடயே ஊற்றிக்கோங்க, ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க. இது கூட பாட்டி பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம ஆப்ப ஆப்ப சோடா கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஹாட் சாக்லேட் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு போதும், அதிகமாக போடாதீங்க. ப்ரௌனி பண்ணிங்களாலும் ஹாட் சாக்லேட் வாங்கிட்டு ப்ரௌனி பண்ணிங்கன்னா கூட ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வந்து காப்பித்தூள் அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஸ்டவ்வில் வைக்கிறதில்ல, ஓவனில் தான் வைக்க போகிறேன். ஸ்டவ்வில் வச்சாலும் நாற்பது நிமிஷம் வச்சுக்கோங்க. ஸ்டவ் முதல்ல பாத்திரத்தை வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் வைங்க. வடை சட்டிலையும் வைக்கலாம், குக்கர்லேயும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். ரொம்ப ஈஸி இப்போல்லாம் கேக் செய்கிறது. நீங்கள் அது வந்து பெரிய மலை மலை விஷயமா பெரிய மலை அப்படின்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப சாதாரண விஷயம். பிள்ளை பிள்ளைங்களுக்கு வீட்டிலையே கேக்கு நல்லா ஈஸியாக நல்ல கேக்கு சுகாதாரமாக நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கிற மாவு வச்சு குழந்தைங்களுக்கு கேக் செஞ்சு கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிடாதவங்களுக்கு தான் இந்த கேக்கு. இன்னொரு நாளைக்கு பாட்டி எக்கு போட்டு கேக் செஞ்சு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். எசன்ஸ் வந்து இது என்ன எசன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குங்குமப்பூ எசன்ஸ். இந்த எசன்ஸ் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. இந்த இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பாட்டி பாட்டி வீட்டில் சாக்லேட் எசன்ஸ் இருக்குது, வெண்ணிலா எசன்ஸ் இருக்குது, ஸ்ட்ராபெரி எசன்ஸ், எல்லா எசன்ஸும் வச்சுருக்கிறேன் வாங்கி. ஆனால் பைனாப்பிள் எசன்ஸ் இருக்குது. இது வந்து இந்த எசன்ஸ் போட்டு அன்றைக்கி பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இது அன்றைக்கி கேக்கில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கேக் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருந்தது வாசனை. அதனால் இந்த எசன்ஸ் தான் இப்போ இந்த கேக்குக்கு ஊற்றுறேன். இந்த எசன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எசன்ஸ் பாட்டி ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன். முதல்ல ஊற்றிட்டேன், அப்புறம் திரும்பி கொஞ்சம் ஊற்றிருக்கேன் பாட்டி. ஒரு ஸ்பூன் ஊற்றுனது ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஸ்மெல் வந்து. கேக் சா ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால தான் இந்த இந்த எசன்ஸ் பாட்டி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த எசன்ஸு வாங்கி பலகாரத்துக்கெலாம் வாங்கி வச்சுக்கோங்க. பாட்டி வந்து ட்ரை வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன். ட்ரை பாருங்கள், நெய் தடவி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன்.
வீட்லேயே பசங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. ஒரு கேக்கு வெளியில் வாங்கினோம்னா ஒரு இந்த கேக்கு, நம்ம என்ன கேக்கு, இந்த பிளாக் ஃபாரஸ்ட் தான் சாப்பிடுவான் என் பேரன். அவனுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் பாட்டி இந்த மாதிரி சாக்லேட் பவுட்ரு இந்த மாதிரி வாங்கி க்ரீம் போடவே மாட்டேன். க்ரீம் வேண்டாம். குழந்தைங்க வந்து வீட்லேயே உக்காந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போலாம் நல்லா சரியாக விளையாடுறதெல்லாம் கிடையாது குழந்தைங்க. அதனால் க்ரீம் போடாமல் செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். க்ரீம் போடாமையே செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஸ்பூன் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா அதில் ஒட்டாமே எடுத்துடலாம். பாருங்கள், காக்கா கத்தி என்னை டிஸ்டர்ப் பண்ணுது பார்த்தீங்களா? டிஸ்டர்ப் இல்லாமல் வீடியோ எடுக்கவே முடியல என்னால். ஒன்று குட்டி நாய்ங்கள்லாம் நிறையா குட்டி போட்டு வச்சுருக்குது, அவங்க வந்துடுவாங்க. இல்லாட்டி இவங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கோங்க, பபுள்ஸ்லாம் உள்ளே இறங்கும். இப்போ பாட்டி வந்து வச்சிடுறேன். பார்த்திங்கன்னா ஓவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அது உள்ளே வச்சிடலாம். வச்சு பாட்டி முப்பத்தஞ்சு நிமிஷம் வைக்கிறேன். முப்பத்தஞ்சு வச்சு நிமிஷம் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருக்கிறேன். முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கேக்கு வெந்து எடுக்கிறதுக்கு கேக்கு ரெடி ஆகிட்டோன்னே பாட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேவா? பாட்டி ஒண்டியே வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா என்னன்னு தெரியல. பாட்டி இது ரெடி ஆகட்டும். முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருக்கிறேன் பாட்டி. அது மாதிரி நீங்கள் ஸ்டவ்வில் வைக்கிற மாதிரி தான் நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைங்க. சின்ன ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக தான் வைக்கணும். அதனால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைங்க. இதில் முப்பது நிமிஷம் வச்சாவே ரெடி ஆயிரும். நான் வந்து அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கிறேன். ஏன்னா கோதுமை மாவு இல்லையா, அதனால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மைதா மாவுனா சீக்கிரம் இதாயிரும், பஸ்பமாக வெந்துடும். ஆனால் கோதுமை மாவு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். இப்போ கேக்கு பாருங்கள், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாட்டிக்கு திறக்கிறதுக்கும் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குத்தி பார்க்கலாம், இருங்க. பாட்டி அதுக்குள்ளேயும் இதை வச்சுட்டு வேறு வேலை பார்த்தேன். குத்தி பார்த்தாங்க, ஒன்றுமே அதை நான் ஒட்டவே இல்லை, ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு எடுத்து குத்தி பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். கேக் ரெடி ஆயிடுச்சு. கேக் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அப்புறம் எடுக்கலாம்.
பாட்டி ஓப்பன் பண்ணுறதுக்கும் அது முடிகிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. பாட்டி இப்போ எடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே பாட்டி காமிக்கிறேன். இப்படி ஸ்டிக்கரை ஒரு ஸ்டிக்கு கையில் எடுத்துக்கோங்க. கேக்கு ரெடி ஆச்சுன்னா அடுப்பில் வைக்கிறவங்க கூட இப்படி இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரும். இதில் ஒட்டாமல் வந்துச்சுனாவே கேக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்படியும் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைங்க. வச்சுட்டு குத்தி பாருங்கள். பார்த்துட்டு அது இப்படி ஒட்டாமல் வந்துருச்சுன்னா எடுங்க. ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஸ்டவ்வில் வைங்க. ஸ்லோவில் தான் வைக்கணும். வச்சிங்கன்னா ஸ்டவ்லேயும் வைக்கலாம், விறகடுப்புலேயும் வைக்கலாம். ரொம்ப ஈஸி கேக் செய்கிறது. என்கிட்ட கேக் ஓவன் இருக்கிறதுனால வைக்கிறேன் நான். முதல்லலாம் பாட்டி ஸ்டவ்வில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். நாக்கு புண்ணாகாது, வயிறு புண்ணாகாது, நல்லா அஜீரண கோளாறு ஆகாது, நல்லாயிருக்கும். எவ்வளோ எவ்வளோ கேக் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் க்ரீம் கொடுக்காதீங்க. க்ரீம் கொடுக்காம இந்த மாதிரி கேக்கு நல்லா டீக்கு ச ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நான் பாட்டி டீ இந்த இதான் டீக்கு வந்து கேக்கு தான் சாப்பிடுவோம். கேக்கு தான் கொடுப்பேன் எல்லாருக்கும். கட் பண்ணலாம். இன்னும் சூடாக தான் இருக்குது. பாட்டி உங்களுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி காமிச்சிட்றேன் எப்படி வந்திருக்குதுன்றத. நல்லா ஆறுன அப்புறம் எடுத்தால் தான் சூப்பராக இருக்கும் இந்த கேக்கு. அதுவும் நம்ம ஹாட் சாக்லேட் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதோட நாலு தடவை செஞ்சுட்டேன் பாட்டி. பசங்க சீக்கிரம் சீக்கிரம் காலி பண்ணிட்டாங்க. பாருங்க எப்படி வந்துருக்குறாங்க, அருமையாக இருக்கும். அப்படியே பஞ்சு பஞ்சு அம்மா ரொம்ப சுடுது. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த கேக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் சிம்பிளாக செஞ்சிடலாம். அப்படி நீங்கள் ஹாட் சாக்லேட்டு பவுட்ரு வாங்கலைனாலும் காப்பித்தூள் போட்டு செய்யுங்க. காப்பித்தூள் ப்ரூ காஃபி போடலாம், நெஸ் காஃபி போடலாம், சன்ரைஸ் போடலாம். போட்டு நீங்கள் வந்து காப்பித்தூளில் பண்ணலாம். கோதுமை மாவில் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் என் பேரன் காதில் விழுகாமல் பேசணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கோதுமை மாவில் பண்ணியிருக்கோன்றது தெரியாது. நம்ம வேறு மைதா மாவில் பண்ணோம்னாக்கா நம்ம இந்த ஹாட் சாக்லேட்டு பவுட்ரு போட்டோம்னா தெரியாது. கோதுமை மாவில் போட்டால் இல்லாட்டி என்ன ஆகுனாக்கா, மைதா மாவில் போட்டோம்னா கூட எல்லாத்துலேயுமே நம்ம பண்ணலாம். இருந்தாலும் மைதா மாவு போடாமல் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் பாட்டி உளறிக்கிட்டே இருக்கிறேன். அது முதல்ல எல்லாம் எழுதி வச்சு பேசணும் போல் இருக்குது. பாட்டி ஏதோ சொல்ல வர்றதெல்லாம் மறந்துடுறேன். இது வந்து ம கோதுமை மாவு போட்டோம்னா சாக்லேட் பவுட்ரோ இல்லாட்டி கொக்கோ பவுட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டும் ஒன்று தான், கொக்கோ பவுட்ரும் ஒன்று தான், சாக்லேட் பவுட்ரும் ஒன்று தான், வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அப்படி வாங்க வேணாட்டி அது இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், காப்பித்தூளில் பண்ணுங்கள். காப்பித்தூளில் போடுங்க. கோதுமை மாவு பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி பவுட்ருங்க போட்டால் தான் குழந்தைங்களுக்கு தெரியாது மைதா மாவில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு தான் தெரியுமே தவிர கோதுமை மாவில் செஞ்சுருக்கோன்றது தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பாட்டி வாரத்தில் மூணு தடவையாவது கேக் செஞ்சுருவேன். நான் சரி உங்களுக்கு இது போடணும், போட்டு காமிக்கணும் இன்றைக்கி அப்படின்ட்டு, குழந்தைங்களாம் வீட்டில் இருக்காங்களே ஸ்கூல் விட்டு, அவங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா, அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு வா நான் ஏதாவது ஒன்று ஸ்வீட் குழந்தைங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் ஒன்று ஒன்றா பாட்டி காமிக்கிறேன். ரொம்ப நேரம் பாட்டியால் நின்றும் செய்ய முடியறதில்ல, இனி உக்காந்து தான் செய்யணும், ஒரு சேர் போட்டு உக்காந்துக்கிறணும். பாட்டிக்கு பாட்டியோட இந்த கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.